நாம இந்த வீடியோவில் நிறைய பேர் கேட்கிற ஒரு கேள்வி வந்து, நான் நல்ல ஜெட் ஸ்கோர் எடுத்திருக்கேன், 1.0க்கு மேல எடுத்திருக்கேன், இருந்தாலும் not selected தான் வந்திருக்கேன். நிறைய பேருக்கு வந்து இந்த கேள்வி அதிகமானவங்க ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம் எடுக்கிறவங்க கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் நாம not selected ஒரு மாணவனுக்கு ஒரு அவங்க யூனிவர்சிட்டி நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்தும் வந்திருந்துச்சுன்னா அதுக்கான ரீசன் என்ன, காரணங்கள் இருக்கலாம்ங்கிறத கொஞ்சம் பார்ப்போம் இந்த வீடியோவில். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முதல் வலிமையாக சொல்றதான், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. இத்தனை 3 வருஷத்துக்கு கழிச்சு நான் பார்க்குற ஒரே விஷயம், முடிஞ்சதுக்கு பிறகுதான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க. ஸோ 2023 வந்து முடிஞ்சு அடுத்த பேச்சு 2024 வர இருக்கு. அவங்களுக்காவது சொல்லுங்க, ஆரம்பத்திலே இப்படியெல்லாம் விஷயங்கள் இருக்குங்கிறத இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்க தான் கொண்டு போய் சேர்க்க முடியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்றது மூலமாகவும் நிறைய பேருக்கு இது என்ன செய்யும், வெளியால காட்டுப்படும். ஸோ முடிஞ்ச உதவியை செய்யுங்க. ஸோ நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முதல் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் Jamzith Hasan.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho moreno, penetra tu.
Not selected. ஆரம்பத்தில் ஒரு விடயத்தை சொல்றேன். நான் ஒரு லிஸ்ட், ஒரு அனலைஸ் ரிப்போர்ட் ஒன்று பார்த்தேன். கிடைச்சிச்சுன்னா முன்னுக்கு நான் இது போடுறேன், முன்னுக்கு அந்த ஸ்கிரீன்ல போடுறேன். அதுல சொல்லியிருந்த விடயம் என்னன்னு சொன்னா, மெட் சயின்ஸ் ஸ்ட்ரீம், அடுத்து காமர்ஸ், ஆர்ட்ஸ், டெக்னாலஜி ஸ்ட்ரீம், இந்த 4 ஸ்ட்ரீம்லையும் அதிகமான மாணவர்கள் எடுக்கிற பாடம் வந்து ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம், அடுத்தது காமர்ஸ் ஸ்ட்ரீமா இருக்கு. ஸோ மாணவர்களோட எண்ணிக்கை கூடும் பொழுது யூனிவர்சிட்டி செலெக்ஷன் வாய்ப்பு வந்து என்ன செய்யுது, ஆனா ஒப்பிட்ட அளவுல யூனிவர்சிட்டியோட வாய்ப்புன்னு பார்க்கக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு 100% பார்த்தா அதுல நிறைய கோர்சஸ் யாருக்குன்னா மெட்ஸ் சயின்ஸ் படிச்சவங்களுக்கு, மெட்ஸ் சயின்ஸ் படிச்சவங்களுக்கு என்ன செய்யுதுன்னா போகுது. ரொம்ப ரொம்ப குறைஞ்ச அளவான கோர்சஸ் தான் வந்து ஒரு ஆர்ட்ஸ் படிச்ச மாணவன் சரி, அந்த அனலைஸ் எடுக்கிற வீடியோ ஹதிக்கக்குள்ள ஒரு 20% 21% தான் வந்து 100க்கு ஒரு ஆர்ட்ஸ் படிச்ச மாணவனுக்கு வந்து யூனிவர்சிட்டி வாய்ப்புகள் வருது. ஸோ அந்த 20% தான் என்ன ஆர்ட்ஸ் படிச்ச மாணவர்கள் என்ன செய்யறாங்கன்னா போட்டி போடுறாங்க மற்ற ஸ்ட்ரீமை விட கூடுதலா. அதனால என்ன நடக்குதுன்னு சொன்னா, யூனிவர்சிட்டி செலக்ட் ஆகி நல்ல ஜெட் ஸ்கோர் எடுத்தாலும் போட்டி கூடங்கிறதால ஆட்டோமேட்டிக்கா என்ன நடக்குது, ஜெட் ஸ்கோர் 1.0 என்ன அதிகமான கேள்வி வந்து ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம்ல 1.0 1.0 சொச்சத்துல எடுக்கிற மாணவர்களுக்கு வந்து என்ன யூனிவர்சிட்டி வாய்ப்பே வருது இல்லை. மேக்சிமம் கிட்டத்தட்ட போர்டர் அதாவது கொஞ்சம் 1.1 வரைக்கும் எடுக்கிறவங்களுக்கு தான் வருது. காரணம் இதுதான், ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம்ல பாடங்களுக்கான யூனிவர்சிட்டி வாய்ப்புங்கிறது குறைவு. அதாவது நீங்க யூனிவர்சிட்டி ஹேண்ட் புக் ரீட் பண்ணி பாருங்க, ஆர்ட்ஸ் கோர்சஸ் குறைவாக தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம போட்டியும் கூட இருக்கு. அதனாலதான் வந்து என்னன்னா 1.0 எடுத்தும் கோர்சஸ் ஜெட் ஸ்கோர் எடுத்தும் அவங்களுக்கு யூனிவர்சிட்டி வாய்ப்பு இல்லாம போறதுக்கானது ஒரு காரணம், not selected வாரதுக்கான ஒரு காரணம்னு ஆர்ட்ஸ் சொல்லியிருக்கேன். ஆனா இதே நீங்க சயின்ஸ் எடுத்திருந்தாலோ இல்லாட்டி மெட்ஸ் எடுத்திருந்தீங்கன்னா கோர்சஸ் வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸுக்குலாம் கிட்டத்தட்ட ரொம்ப நிறைய 37 கோர்சஸ் வந்து கூடுதலாவே இருக்கு. 44 கிட்ட ஒரு சயின்ஸ் எடுத்த மாணவனா போடலாம். அதனால நீங்க சயின்ஸ் நல்லா பாத்தீங்கன்னு சொன்னா 0.6 ஜெட் ஸ்கோர் எடுத்த பிள்ளைக்கு வந்து யூனிவர்சிட்டி வாய்ப்பு கிடைச்சிருக்கும். 0.3 0.4 கூட என்ன வெயிட்டிங் லிஸ்ட்ல வாரத்துக்கு வாய்ப்பு இருக்கு லாஸ்ட் இயர். ஆனா 2020, இது ஜென்ரலான வீடியோ தான். நான் 2023 பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் வந்து நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்திருக்காங்க.
ஜெட் ஸ்கோர் வந்து ஒப்பீட்டளவுல கூட. அதனால இந்த கட் ஆஃபை வச்சு நாங்க பார்க்கக்குள்ள கட் ஆஃப்ல என்ன நடந்திருக்குன்னா ஜெட் ஸ்கோர் வந்து கூட, பிள்ளைகளுக்கு வந்து ஜெட் ஸ்கோர் கூட. ஸோ லாஸ்ட் இயரை வச்சு நீங்க ஒப்பிட்டு பார்க்கக்குள்ளேயே லாஸ்ட் இயர் ஃபர்ஸ்ட் கட் ஆஃப்லயே 0.5 0.4க்கு வந்த ஒரு கோர்சஸுக்கு வந்து இந்த மாதிரி 0.6 0.7 வந்திருக்கு. ஸோ இது ஒப்பிட்ட அளவுல பார்க்கக்குள்ள என்னன்னா அந்த பிள்ளைகள் ஜெட் ஸ்கோர் நிறைய பிள்ளைகள் கூட ரிசல்ட்ஸ் எடுத்ததால கட் ஆஃப் வந்து கூடி இருக்கு. ஆனா வெயிட்டிங்ல வந்து இப்ப ஒரு பிள்ளை வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாட்டி வெயிட்டிங்ல வரணும். ஸோ நான் சொல்றது என்னன்னா போர்டர்ல இருக்கிறவங்க ஒரு கொஞ்சத்துக்குள்ள போர்டர்ல வந்து உங்களுக்கு இருக்கேன்னா வெயிட் பண்ணுங்க. உங்களோட நல்ல நேரம் யாராவது ஒரு பிள்ளை வந்து அந்த கோர்சஸுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஒரு மாணவனும் மாணவியை ரெஜிஸ்டர் பண்ணாட்டி உங்களுக்கு வெயிட்டிங்ல வாரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. வெயிட்டிங் என்ன, கட் ஆஃப் என்ன, எப்படி அப்பீல் பண்ற எல்லாமே வீடியோ அப்லோட்ல இருக்கு. நீங்க போய் சர்ச் பண்ணி பக்கத்துல அந்த பேர் appeal university appeal Jamzith search பண்ணாலே வீடியோ வரும், பார்க்கலாம். ஸோ ஈஸி தான், சர்ச் பண்ணீங்கன்னா கிடைக்கும். ஸோ மெயினான மூணு விஷயத்தை பார்த்துக்கொள்வோம். முதலாவது வந்து ஜெட் ஸ்கோர் போதாமை. முதல் NOT SELECTED வாரேன்னா ஒரு கோர்சஸுக்கு வந்து எப்படி யூனிவர்சிட்டி செலக்ட் பண்ணாங்க, 50 பேர் வேணுமெண்டா முதல் வார அந்த 50 பேர் ஒரு கோர்ஸுக்கு 50 பேர் வேணுமெண்டா 40% வந்து நேஷனல்லையும் 55% வந்து மாவட்டத்திலையும் 5% ஸ்பெஷல் கேட்டகரியிலையும் எடுக்க போறாங்க. ஸோ இப்படி பிரிச்சு ஒரு மாணவன் எடுக்கக்குள்ள அது முதல் அந்த 50 பேர் ஜெட் ஸ்கோருக்கு தான் மாணவனை தெரிவு செய்வாங்க. அந்த பட்சத்துல என்ன நடக்கும், அவங்களோட ஜெட் ஸ்கோர் போதாம இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு 1.3 வந்து ஜப்னா யூனிவர்சிட்டிக்கு ஆர்ட்ஸ்ன்னு சொன்னா நீங்க 1.0 எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா முதல் அந்த கடைசி அந்த 50வது வந்த ஒரு நபர் ஜெட் ஸ்கோர் தான் வந்து 1.3. ஸோ அப்போ முதலாவது ரீசன் NOT SELECTED வந்தது உங்களோட ஜெட் ஸ்கோர் வந்து அந்த கோர்சஸுக்கு போதாமைங்கிறது காரணம் என்ன, இலங்கையில கிட்டத்தட்ட 80,000த்துக்கு மேற்பட்டவங்க அப்ளிகேஷன் போட்டிருக்கிறீங்க இந்த யூனிவர்சிட்டிக்கு. எத்தனை பேருக்கு கிடைக்கும்னா ஒரு 80,000க்கு மேல அப்ளிகேஷன் இருக்கு. ஒரு 50,000 சொச்சம் தான் மேக்சிமம், 45,000 தான் 50,000 தான் யூனிவர்சிட்டி எடுக்கணும். அப்ப பாதிக்கு பாதி தான் நடுபட போகுது. ஸோ அப்ப எப்படி தட்டுப்படுவீங்க? அது என்ன, இலங்கையில இருக்கிற வளத்தை பொறுத்து தான் நீங்க யூனிவர்சிட்டி ஆட்கள் செலக்ட் பண்ணப்படுறாங்களே தவிர உங்களுக்கும் திறமை இல்லைங்கிறது கிடையாது. அதை நான் வச்சுக்கணும். NOT SELECTED காரணம் இலங்கையில அவ்வளவு தான் கொடுக்க முடியும். எதிர்காலத்துல என்ன 10 யூனிவர்சிட்டி கூட்டுனா இந்த 50,000ங்கிறது 80,000 கூட மாறும். ஸோ அதான் முதலாவது விளக்கம், ஜெட் ஸ்கோர் வந்து உங்களுக்கு போதாம இருக்கிறது. ரெண்டாவது காரணம், கோர்சஸுக்கு வந்து நீங்க அப்ளை பண்ணல. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நாங்க வந்து பர்சனலா யூடியூப் அது பர்சனல் கைடன்ஸ் இல்லைன்னா நிறைய கேசஸ் பரவும். கேசஸ்ன்னு சொல்றது வந்து யூனிவர்சிட்டி சம்பந்தமா ஒவ்வொரு வருஷமும் பிள்ளைகள் அந்த செஞ்ச மிஸ்டேக்களை வந்து எங்களை சொல்லுவாங்க. அப்ப சொல்லக்குள்ள அப்ப பார்த்த வரைக்கும் ரெண்டு மிஸ்டேக் வந்து, ஒன்று வந்து ஒரு பிள்ளை 2022 வருத்த வரைக்கும் ஒரு ஸ்டூடெண்ட் என்ன செஞ்சிருந்தாங்க ஏன்னா அவங்களுக்கு 1.6 கிட்ட ஜெட் ஸ்கோர். ஸோ 1.6 கிட்ட ஜெட் ஸ்கோர் எடுத்த ஒரு மாணவி வந்து எனக்கு மெடிசின் தான் கிடைக்கும் சொல்லி வெறும் மெடிசினுக்கு மட்டும்தான் அப்ளிகேஷன் போட்டேன், வேற எந்த ஒரு கோர்சஸுக்கும் போடல. அவங்களுக்கு 0.00 என்ன செஞ்சுட்டோம், 0.8 நினைக்கிறேன், அந்த மினிமத்தால கட் ஆயிட்டு. என்ன கட் ஆயிட்டு? மெடிசின் கோர்சஸ் வந்து மிஸ் ஆயிட்டு. இப்ப அவங்களுக்கு கிடைக்கலன்னா ஒரே ஒரு வாய்ப்பு, மேலே இருக்கிற யாராவது ஒரு பிள்ளை வந்து மெடிசினுக்கு என்ன செய்யணும், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாம விட்டா மட்டும்தான் இந்த பிள்ளைக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஆனா அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ என்ன செய்ய முடியும்? அப்பீல் தான் பண்ண முடியும். அப்பீல் பண்ணாலும் அதுல ஒரு சொல்லிக்காங்க, ஏன்னா ஒவ்வொரு கோர்சஸுக்கும் வந்து நினைச்சிருப்பாங்க யூனிவர்சிட்டியில அவங்க ஏற்கனவே பிள்ளைகள் செலக்ட் பண்ணிப்பாங்க. யாராவது ஒரு பிள்ளை வந்து அந்த கோர்சஸுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாட்டி தான் இவங்களுக்கு அந்த இடத்த கொடுப்பாங்களே தவிர, இவங்க போடாத கோர்சஸுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. யூனிகோட்ல நீங்க போடலாட்டி என்ன அர்த்தம்? எனக்கு அந்த பாடத்துக்கு விருப்பம் இல்லை. அப்ப என்ன நீங்க ஆட்டோமேட்டிக்கா அந்த பிள்ளைக்கு கோர்சஸ் இல்லாம தான் போகுதோ, அப்படியே அந்த பிள்ளைக்கு அந்த யூனிவர்சிட்டி வாய்ப்பே இல்லாம போயிடுச்சு. ஸோ அதுக்கு நான் கதைக்கு கிடைக்கல, அவன் கிடைச்சிச்சான்னு தெரியல வேற. அப்படி கிடைக்கிறதுனால கீழே பிஎஸ்சி கோர்சஸ் மட்டும் தான் வந்துருக்கும் மேக்சிமம். அது ஏன்னா யாருமே பார்மசில இருந்து விழ விரும்ப மாட்டாங்க, மற்ற இதுல இருந்து விழ விரும்ப மாட்டாங்க, ஐயா அந்த ஐ டாக்டர்ஸ்ல இருந்து விழ விரும்ப மாட்டாங்க. அடுத்து அப்படி முக்கியமான எம்எல்டில இருந்து விழ விரும்ப மாட்டாங்க. அப்படியோ அதுல விழ விரும்பாட்டி கீழே வரக்குள்ள பேசிக்கான கோர்சஸ் தான் கிடைக்கும். அதே மாதிரி இன்னொரு கேசஸ் இந்த 2023 வந்து நான் ஒரு மாணவிக்கு அப்ளிகேஷன் போட்டு கொடுத்தேன். அதே செட் ஸ்கோர்ல ஒரே ஸ்கூலை சேர்ந்த இன்னொரு மாணவியும் வந்து என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, இப்ப அப்பீல் பண்ணி கொடுத்தவங்களுக்கு. அப்ப அவங்க சொன்ன என்னன்னா, நான் அப்ளை பண்ணி கொடுத்த ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து யூனிவர்சிட்டி கிடைச்சிருக்கு, இன்னொரு மாணவிக்கு வந்து என்னன்னு சொன்னா அந்த அதே செட் ஸ்கோர் எடுத்த ஒருத்தருக்கு அப்ளிகேஷன் இது கிடைக்கல, என்ன யூனிவர்சிட்டி கிடைக்கல. என்ன ரீசன் பார்க்கக்குள்ள அவங்களும் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, அவங்க அப்ளை பண்ண அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா, உங்களுக்கு மேல இருக்கிறது கிடைக்கும் தானே, லாஸ்ட் இயர் வந்து 0.6க்கு இந்த செட் ஸ்கோருக்கும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, அப்ப இந்த வருஷமும் செட் ஸ்கோர் வருது தானே சொல்லி அதோட லிமிட்டடா விட்டுட்டாங்க. லிமிட்டடான விடுறேன்னு சொன்னா, இப்ப நான் அப்ளை பண்ண டைம்ல என்ன செய்யணும்னா, லாஸ்ட் இயர் வந்து ஒரு எடுகோலாத்தான் எடுக்கணுமே தவிர அதுதான் கிடையாது. உங்களோட வருஷத்துல எப்படி மாறும்னு தெரியாது. அப்ப ஒரு போர்டர்ல இருக்கிறவங்க கட்டாயம் மினிமம் எவ்வளவு கிடைக்குமோ அவ்வளவு அப்ளிகேஷன் போடணும். இவங்க என்ன செஞ்சாங்கன்னா லாஸ்ட் இயரோட ஒப்பிட்டு பார்த்துட்டு இதுதானே இதுதானேன்னு சொல்லி போட்டிருந்தோம், அவங்களுக்கு இல்லாம போயிட்டு. ஸோ இப்ப அவங்களுக்கு அப்பீல் பண்ணிருக்கேன், அவங்களுக்கு என்ன செய்யலாம், கிடைக்கலாம்னு தான் சொல்லலாம். ஏனென்றா இடம் இருந்தா தான் கிடைக்கும். அப்ப பெஸ்ட் விஷயம் என்னன்னு சொன்னா, கோர்சஸுக்கு நீங்க அப்ளை பண்ணாட்டி உங்களுக்கு not selected தான் வரும். ஸோ மேக்சிமம் இருக்கிறவங்க என்ன செய்யுங்க, அப்ளை பண்ணுங்க. அதே மாதிரி இன்னொரு ரீசன் வந்து வளமையா வந்து நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா லோக்கு வந்து 1.9 2.0க்கு தான் என்ன செய்வேன்னு சொன்னா அப்ளிகேஷன் வரும். அந்த வெறும் முதல் வாரம் 400 பேருக்கு தான் கிடைக்கும். ஸோ எங்களோட ஸ்கூல் மாணவி ஒருவங்க அப்ளை பண்ணக்குள்ள அவங்களுக்கு 0.85 அவங்களுக்கு. அப்ப என்ன செஞ்சிருந்தாங்கன்னு சொன்னா, இந்த முறை நல்லா பாத்தீங்கன்னு சொன்னா ஜஃப்னா யூனிவர்சிட்டிக்கு வந்து 1.8 தான் கேட்டிருந்தாங்க லோக்கு. ஸோ அவங்க அவங்களோட நேஷனல் ரேங்க் கூட பாத்தீங்கன்னா 700. அப்படின்னு பார்க்கக்குள்ள லாஸ்ட் இயரோட ஒப்பிட்டு பார்க்கக்குள்ளீங்கன்னா மலைக்கு மடுவுக்கு மாதிரி. ஏன்னா முதல் போன வருஷம் 1.9 அப்படின்னு நினைக்கிறேன், 1.9 2.0 அடுத்த பிள்ளைகளுக்கு யூனிவர்சிட்டி லோ எடுக்கணும், இந்த முறை குறைஞ்சிச்சு. ஸோ உங்களோட வருஷத்துல ஒரு பிள்ளை யூனிகோட்ல அப்ளை பண்றது, அதே மாதிரி அந்த பிள்ளையோட விருப்ப ஓர்டர், ஜெட் ஸ்கோர், மார்க்ஸ் எல்லாத்தையும் கன்சிடர் அந்த வருஷத்துக்குன்னா அந்த வருஷம்ல வரும். ஸோ போன வருஷத்தை இந்த வருஷத்துல பார்க்கக்கூடாது. மேக்சிமம் உங்களால முடிஞ்சதை நீங்க என்ன செய்யணும், அப்ளை பண்ணணும். ஸோ இது ரெண்டாவது ரீசன். மூணாவது ரீசன் வந்து என்னன்னு சொன்னா ரொம்ப கீழே கொண்டே போறது. இது மேக்சிமம் வந்து ரொம்ப கீழேன்னா இப்போ உங்களுக்கு ஒரு கோர்சஸ் வந்து விருப்பம் ஒழுங்கு, யூனிகோட்னா விருப்ப ஒழுங்கு. அப்போ ஒரு 2 செட் ஸ்கோர் எடுத்தவங்க இருக்கக்குள்ள ஒரு பிள்ளை வந்து என்ன செஞ்சிருக்கேன்னா 40வது 50வது அந்த பாடத்தை போட்டிருக்கேன். இன்னொரு பிள்ளை வந்து என்ன செஞ்சிருக்கேன்னு சொன்னா 3வது 4வது இடத்தை போட்டிருக்கேன். அப்ப ரெண்டையும் செக் பண்ணிட்டு வரக்குள்ள இது குடுக்கலுமா குடுக்கலுமா, மூணாவது இருக்கிறது குடுக்கலும் கொடுக்கணும். இப்ப இந்த 40வது போட்ட பிள்ளைக்கு என்ன செய்வாங்க, 40 தடவை தேடி வருவாங்க. அதுக்கிடையில மற்ற பிள்ளைகளுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னா அந்த வாய்ப்புகள் அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட போகுது. ஸோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கோர்சஸ் வந்து உங்களோட செட் ஸ்கோருக்கு கிட்ட வரக்கூடியதை முன்னுரிமைப்படுத்தி போடுங்க. அதனால இந்த பின்னுக்கு வாரதால அதனால வந்து என்ன செய்தா not selected வருது. ஸோ இப்படித்தான் இதுல வாரது. ஆர்ட்ஸ் ஆக்களுக்கு நிறைய பேர் மேக்சிமம் போர்டர்ல நிறைய பேருக்கு வந்து தட்டுப்பட்டிருக்கும். வெயிட்டிங்ல அதிகமாக எதிர்பார்க்கலாம். சிலவங்களுக்கு வந்து கோர்சஸ் வந்து வேற கோர்சஸ் மாத்தணும் அப்படின்னு சொன்னா நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா நீங்க மேன்முறையீடு தான் செய்யணும். 20ஆம் தேதி, அதாவது இது நான் 2000 பொது வீடியோ தான், இந்த 2024 செப்டம்பர் 20 நினைக்கும் உங்களோட கட் ஆஃப் வெளியானது. அதுல இருந்து 28 நாள், 28 நாள்ல போய் சேர்ந்துடணும். இப்ப அக்டோபர் 6ஆம் தேதி இந்த வீடியோ மேக் பண்ணிட்டு இருந்தாலும் அப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட 3 வீக் போய் ஒரு 1 வீக்குக்குள்ளதான் இருக்கேன். ஸோ அதுக்குள்ள நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா உங்களோட அந்த மேன்முறையீடு செய்யறவங்க மேன்முறையீடு செய்து கொள்ளுங்க. மற்றபடி வேற எது சில சொல்லணும்னா இப்போ ஒருத்தருக்கு ஜிகே குறை இருந்தாலோ இல்லாட்டி அவங்களோட டாக்குமெண்ட்ஸ்ல ஏதாவது பிரச்சனை இருந்தாலோ not selected வந்திருக்காது. உங்களை யூஜிசியை கண்டக்ட் பண்ண சொல்லித்தான் வந்திருக்கும். ஜிகே ஃபெயில் ஆனவங்களுக்கு நீங்க யூஜிசியை கண்டக்ட் பண்ணீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க என்ன யூனிவர்சிட்டின்னு. உங்களுக்கு வீட்டு லெட்டர் வரும். சம்பந்தமா வீடியோ போட்டு பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்தது இன்னொரு கேட்டகரி வந்து டாக்குமெண்டேஷன் ஏதாவது பிழையா இருந்துச்சுன்னு சொன்னா அதுக்கு அவங்க உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அது ஒரு கேட்டகரி வரும். அடுத்தது இன்னொரு கேட்டகரி வந்து அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து வேற ரிஜிஸ்டர் யூனிவர்சிட்டி ரெஜிஸ்டர் பண்ண ஏற்கனவே அந்த தகுதி இல்லாதவங்களா இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாம் வந்து என்ன செஞ்சிருக்கும்னா அந்த யூனிவர்சிட்டி வந்து ஆல்ரெடி கேன்சலே பண்ணி அவங்களுக்கு மெசேஜ் அனுப்பியிருக்கும். அப்போ அவங்களுக்கு என்ன செய்யாதுன்னா not selected வந்திருக்காது. அப்படி not selected வந்திருந்தாலும் அவங்களுக்கு அந்த காரணம் என்னன்னா நான் மேலே சொன்ன காரணமாக தான் இருக்கும். இதை தவிர்த்து அதாவது ஏற்கனவே நான் இப்ப சொன்ன விஷயங்களை தவிர்த்து வரவங்களுக்கு இது வரும். ஸோ இதுதான் இந்த வீடியோட சாராம்சம். இதை தாண்டி வேற ஏதாவது முறையில எல்லாமே இருந்து உங்க not select வந்தா அதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லாட்டி குரூப் எங்க இருக்கு ஜேஹெச் கமெண்ட் குரூப், அதுல ஜாயின் ஆகுனீங்கன்னு சொன்னா தேவையானவங்க வாட்ஸ்அப் இந்த நம்பருக்கு என்ன செய்யுங்கன்னு சொன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் இருந்தாலும் சரி, இல்லை ஜேஹெச் கம்யூனிட்டியில சேரணுமானாலும் சரி வாட்ஸ்அப் பண்ணுங்க. கம்யூனிட்டியில சேரவங்க குரூப் லிங்க்னு சொல்லி வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் சொல்றேன் லிங்கை ஷேர் பண்ணுங்க. ஸோ நான் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.